பண்ணி என்ன லீலைகள் பண்ணினான்னு கேட்கும் பொழுதே அதிமர்த்தியானி பகவானு கூட கபடமானுஷா, மனுஷன் மாதிரியே இருந்து கொண்டு மனுஷனால பண்ண முடியாத காரியங்கள் எல்லாம் பண்ணினானே. பண்ண முடியாத காரியம்ங்கிறது என்னன்னா காளி நர்த்தனம், கோவர்தனோத்தாரணம், ராசலீலை. பகவான் அபி தத்ரைவா, இங்க கிருஷ்ணன்னு சொல்லாமல் பலராமையோடு கூட பகவான். ஒரு சந்தர்ப்பம் பார்க்கிறான் பகவான், இந்த விரஜபூமி முழுக்க ஒரே பரபரப்பா இருக்கு. ஒரே அங்க போறதும் இங்க போறதும் ஆங்கிறதும் ஊங்கிறதும் நிறைய ஆக்டிவிட்டிஸ் கூட இருக்கு. இப்படி ஒரு சம்பிரமம் இருக்கே, பரபரப்பு இருக்கே, இது என்னன்னு தெரியாமல் பகவான் என்ன பண்ணினா, அவ அப்பா பலராம சுவாமி, அவ அப்பா நந்தகோபன்ட்டு போய் கேட்கிறார் கிருஷ்ணன். கத்யதாம் மே பிதः கோயம் சம்பிரமகாவோ உபாகதः கிம் பலம் யஸ்ய சோத்தேசः கேன வா சாத்தியதே மகஹ. ஒரு யாகம் பண்ணுவதற்கு உள்ள ஏற்பாடுகள் பண்ணிட்டு இருக்கு. அத்தனை கோபர்களும் ஆயர்பாடியில் உள்ள அத்தனை பேரும் மும்முரமா இருக்கா, காரிய கிரமங்கள்ல ஈடுபட்டு இருக்கா. உடனே பகவான் என்ன பண்றார், அவன் அப்பாட்ட போய் கேட்கிறார், ஒரே பரபரப்பா இருக்கலே எல்லாரும், இப்ப என்ன வந்துடுது, யாகம் பண்றதுக்கு ஆரம்பிச்சா மாதிரி இருக்கே, இது யார உத்தேசம் பண்ணி இந்த யாகம் பண்றேன், இப்படி பண்ணக்கூடிய இந்த யாகத்துக்கு என்ன பலன், என்ன உத்தேசத்துல இந்த யாகம் பண்றேன், இந்த யாகத்தை யார் பண்றா, இந்த யாகத்துக்கு என்ன திரவியம், இந்த விவரங்கள் எல்லாம் எனக்கு சொல்லலாம்னா சொல்லுங்கோ அப்படின்னு அவ அப்பாட்ட கேட்கிறான் கிருஷ்ணன். உடனே அவ அப்பா என்ன பண்ணினார், கிருஷ்ணனை பார்த்து ஞோ பகவான் இந்திரஹ மேகாக தஸ்யாத்மமூர்த்தயः தே அபிவர்ஷந்தி பூதானாம் பிரீணனம் ஜீவனம் பயஹ. முதல்ல எல்லாரும் சௌக்கியமா இருக்கணும்னா மழை வேணும். இந்த மழையினால என்ன ஆகுதுன்னா முதல்ல சௌக்கியம் வருது, அப்புறம் உயிர் ஆகாரம் வேணுமோ, ஜலம் வந்தாதானே பயிர் செடிகள். இப்படி ஜனங்களுக்கெல்லாம் ஜீவன ஆதாரமாக இருக்கக்கூடிய மழையை வருஷிக்கிறது மேகங்கள். இந்த மேகங்கள்லாம் என்னன்னா ஆத்மமூர்த்தையா இந்திரனுக்கு சரீரமாவே இருக்கு. ஒவ்வொன்றுக்கு ஒவ்வொருத்தர் தேவதை. அதுபோல மேகங்களுக்கு மழைக்கு யாரு தேவதை அப்படின்னா இந்திரன் தேவதை. இந்திர சோமம் பிபது க்ஷேமோ அஸ்துனஹா. பெரிய யஜ்ஞங்கள் யாகங்கள்லாம் பண்ணி இந்திரன் இதனால திருப்தி அடைந்து நமக்கு க்ஷேமத்தை கொடுக்கட்டும். இந்த இந்திரன் எந்த ரூபத்தில் நமக்கு க்ஷேமத்தை கொடுப்பான்னா மழையை வருஷிக்கிறதுனால. அவன் மேகாதிபதி, மேகங்களுக்கு அதிபதி இந்திரன். சப்த மேகங்கள்னு 7 விதமான மேகங்கள் இருக்கு. இந்த மேகங்களுக்கு அதிபதி இந்திரன். அவனுடைய ரூபமாவே இருக்கக்கூடியது மேகங்கள். அதுதான் நமக்கு சௌக்கியத்தையும் உயிரையும் கொடுக்கிறது, தானியங்களை கொடுத்து. அதனால இந்த யாகம் யாரும் உத்தேசம் பண்ணி பண்றோம்னா நாம வருஷா வருஷம் இந்த யாகம் பண்ற வழக்கம் இது இந்திரனை உத்தேசம் பண்ணி பண்ற யாகம். கோவர்தன பரிக்கிரமா நாம பண்ணினோம்னா அந்த கோவர்தனத்தோட வலது பக்கமா நாம நடந்து பரிக்கிரமா பண்ணிட்டு வரும்பொழுது பார்த்தா இந்திர யாகம் பண்ற இடம்னு ஒரு இடம் இருக்கு. அங்கதான் வருஷா வருஷம் இந்த ஆயர்பாடியில் உள்ள விரஜவாசிகள் அத்தனை பேரும் சேர்ந்து இந்திரனுக்கு யாகம் பண்ற. இந்திரனை உத்தேசம் பண்ணி இப்படி யாகம் பண்றோம்னு உடனேவே பார்த்தார். இப்ப கிருஷ்ணன் பதில் சொல்ல போறார். எப்படி பேசினா இந்திரனுக்கு கோபம் வருமோ அப்படி பேசுறாராம் அவர். இந்திராய மன்யும் ஜனயன், இந்திரனுக்கு கோபத்தை உண்டு பண்ணிட்டு இவர் பேசுறாராம். சங்கல்பமே அப்படி. இந்திராய மன்யும் ஜனயன்னே பிதரம் பிராக கேசவா. நீங்க இந்திரனுக்கு பூஜை பண்றீங்களே, அது எதுக்குன்னு எனக்கு புரியல. இந்திரனுக்கும் நாம சௌக்கியமா இருக்கிறதுக்கு என்ன சம்பந்தம்? நாஸ்திகவாதம் மாதிரி பேசு.
பொதுவா சுக துக்கங்கிறது யார் கொடுத்தும் யாருக்கு வராது. ஒருத்தனுடைய பிறப்பே எங்கேருந்து வந்தது அப்படின்னு கேட்டா கர்மணா ஜாயதே ஜந்து. சில கேள்விகள் கேட்டா கிறிஸ்தவ மதமோ இஸ்லாம் மதமோ பதிலே சொல்ல முடியாது. அந்த மதங்கள் எல்லாம் முற்பிறவியை ஒத்துக்க மாட்டா, அடுத்த ஜென்மாவையும் ஒத்துக்க மாட்டா. முற்பிறவியும் கிடையாது, அடுத்த ஜென்மாவும் கிடையாது, இந்த ஜென்மாதான். கஷ்டங்கள் ஏன் வருது அப்படின்னு கேட்டா பாபம் பண்ணினா வருது. பாபம் பண்ணினாதான் அதுக்கு தண்டனை கஷ்டம். ஒரு குழந்தை பிறக்கும் பொழுதே காது கேட்காம பிறக்கிறது, கால் சுவாதீனம் இல்லாமல் பிறக்கிறது, கை சுவாதீனம் இல்லாமல் பிறக்கிறது, மனசு புத்தி சுவாதீனம் இல்லாமல் பிறக்கிறது. பிறக்கும் பொழுது அது என்ன தப்பு பண்ணினது? தப்பு பண்ணினாதானே தண்டனை. பிறக்கும் பொழுதே அந்த கஷ்டம் வந்தது. இந்த கஷ்டம் ஏன் வந்ததுன்னு கேட்டா வேற எந்த மதத்துக்கும் பதில் சொல்ல முடியாது இந்த கேள்விக்கு. ஹிந்து மதத்துல மாத்திரம்தான் சொல்ல முடியும். இதாண்டா ஜென்மாந்தர பாபம், முற்பிறவியில பண்ண. போன பிறவிகள்ல நாம் என்னென்ன பாபங்கள் பண்ணினமோ புண்ணியம் பண்ணினமோ அதெல்லாம் பேலன்ஸ் பண்ணி கர்மணா ஜாயதே ஜந்துஹு. அது மாத்திரமில்லை, பிறப்பும் கர்மாவனாலதான், முடிவும் கர்மாவனாலதான். அவனுக்கு இன்னன்னேன்னு நிர்ணயம் பண்ணி அனுப்பிச்சுடுறான் பகவான். என்னன்னு அதுக்கு தகுந்த மாதிரி பிறப்போ கடைசி காலமும். அனீசே நான்யதா கர்த்தும் ஸ்வபாவ விகிதம் நிருணாம். இப்ப அவாவா சௌக்கியமா இருக்கிறதுக்கோ அவாவா கஷ்டப்படுறதுக்கோ காரணம் பொறுத்தியாரே இல்லை, அவாவா தான். பிறப்பும் அவனுடைய கர்மா தான். கடைசி வரையில் வாழ்நாளில் கடைசி ஜீவன் போற வரையில் வரக்கூடிய சுகதுக்கத்துக்கும் அவனுடைய கர்மா தான் காரணம். இப்படி இருக்கும் பொழுது இப்ப இந்திரனுக்கு பூஜை பண்றேளே, அந்த இந்திரனால யாரோட கர்மாவையாவது மாத்தி அவளுக்கு சௌக்கியத்தை கொடுக்க முடியுமான்னு கேட்டேன். இந்திரனால என்ன பண்ண முடியும்? அனீசேன அந்யதா கர்த்தும், இன்னல்தான தலையில எழுதி அனுப்பிச்சிருக்கானே அவன் கர்மாவே, அதை மாத்துறதுக்கு இந்திரனால முடியுமா? ஸ்வபாவ விகிதம் திருணாம்.
அதனால நாம் என்ன இந்திரனுக்கு பூஜை பண்றது என்னை பொறுத்தவரையில் அனாவசியம் நான் நினைக்கிறேன். அவாவாளுடைய சௌக்கியம்தான், அவாவாளுடைய புண்ணிய பாபந்தான் அவாவாளுக்கு சுகதுக்கமா பரிணமிக்கிறது. இந்திரனால ஒண்ணும் பண்ண முடியாது, அவனுக்கு என்னதுக்கு பூஜை? பூஜை பண்ணணும்னா என்ன பண்ணணும்னா தஸ்மாத் சம்பூஜையேத் கர்மா. அவனவனுடைய ஒரு ஸ்வதர்மம் இருக்கு பாருங்க. நமக்கு ஸ்வதர்ம ஸ்வபாவஸ்தா, அவரவர்களுக்கு சம்ஸ்காரத்தினால ஒரு காரியம் இருக்கு. இப்ப நமக்கு என்ன காரியம்? பிரவச்சனம் பண்ணணும், பஜனை பண்ணணும், பகவத் குணம் சொல்லணும், பகவன் நாம கீர்த்தனம் பண்ணணும். இது என்னன்னா இதான் எனக்கு சுவாவஸ்தா, நமக்கு கர்மா. இதுதான் ஸ்வகர்ம கிருத்து, ஸ்வகர்ம அனுஷ்டானம். அவரவர்களுக்கு ஒரு அனுஷ்டானம்னு ஒன்று இருக்கணும். பிராமணனா பிறந்தா அவனுக்கு சந்தியாவந்தனாதிகள்லாம் அனுஷ்டானம். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தர்மம் இருக்கு. அஞ்சசாயேன வர்த்தேத ததேவாஸ்யகி தெய்வதம். இன்னும் சுருக்கமா சொல்லணும்னா, எந்த கர்மாவை செஞ்சு அவன் சௌக்கியமா வாழறானோ அந்த கர்மாவே அவனுக்கு தெய்வம்னுட்டார். இது கிருஷ்ணனுடைய வாக்கு. எந்த கர்மாவனால ஜீவிக்கிறானோ, எந்த கர்மாவனால சௌக்கியமா இருக்கானோ, அஞ்சசாயேன வர்த்தேதா ததேவாஸ்யஹி தெய்வதம் தெய்வதம். இதுதான் உண்மையான தெய்வம்ங்கிறது. என்னன்னா அவ அவளுடைய டியூட்டி. ஒரு ஆடிட்டர்னா ஆடிட்டர் வேலையை பார்க்கணும், அதான் அவருக்கு தெய்வம். சுவாமி சொல்றாரு, கிருஷ்ணன் சொல்றார். தர்மங்களை மாத்திரம் பகவான் சொல்லாமல் எதனால ஜீவிக்கிறோமோ அதுன்னுட்டார். செய்யும் தொழிலே தெய்வம்னு தமிழ்ல ஒரு பழமொழி வருது, அது இந்த ஸ்லோகத்திலேருந்து தான் வந்திருக்குது. கர்மனை வகி அஸ்யகி தெய்வதம். எந்த கர்மாவனால எந்த கர்மாவை பண்ணி அவன் சௌக்கியமா இருக்கானோ, யோகக்ஷேமம் பண்றானோ, அந்த கர்மா தான் அவனுக்கு தெய்வம். கர்மாக்களை நாலு விதமா பிரிச்சிருக்கு. கிருஷி, வாணிஜ்ய, கோரக்ஷா, குசீதம், துரியமுச்சியதை. நாலு நாளா பிரிச்சுட்டா. ஒண்ணு கிருஷி விவசாயம், வாணிஜ்ய வியாபாரம், கோரக்ஷா கோ சம்ரட்சணம், குசீதம் வட்டி பிசினஸ்.
வட்டிக்கு கொடுத்து வாங்குறது கிருஷ்ணாவதாரத்திலேருந்து இருக்குது. என்ன சுவாமி சொல்றாரு, இந்த பணம் கொடுத்து லேவாலவி பண்றா பத்தியில இந்த நாலு காரியம் இருக்கே, இதுதான் விருத்திகளாக விதிக்கப்பட்டிருக்கு. இந்த நாள் வார்த்தா சதுர்விதா, இது நடப்பு நாலு தான். எப்படி ஜீவிக்கிறான் அப்படின்னா, ஒண்ணு விவசாயம், இன்னொன்னு வியாபாரம். வியாபாரத்துல சகல பிசினஸ் அடங்கும். கோசம்ரட்சணத்துல சரீரத்தினால பண்ற காரியங்கள் எல்லாம் அடங்கும், உடம்பால பண்றக்கூடிய காரியங்கள் அடங்கும். அப்புறம் லேவாலேவி பண்றது, வட்டிக்கு பிசினஸ், வட்டி பிசினஸ் பண்றது. வார்த்தா சதுர்விதா தத்ர, இந்த நாலுலையும் நாம என்ன பண்ணிட்டு இருக்கோம் தெரியுமோ? வயம் கோவிருத்தையே அனிஷம் விருத்தயா அனிஷம். நாமெல்லாம் என்ன பண்றோம்னா, நாம கோசேவை பண்ணிட்டு இருக்கோம். எப்பொழுதும் நாம பண்றது கோசேவை பண்றோம். இது என்னன்னா, ஒரு உக்கிரமான மேகங்கள், சூரியனுடைய கிரணம், உஷ்ணமான கிரணம் வந்து ஜப சமுத்திரத்துல அப்படியே விழுந்து அது முழுக்க எவாபரேட் ஆகி ஆவியாக மேகமாக ஆகி ஆகாசத்துக்கு போய் திருப்பி அங்கேருந்து மழையா வருஷிக்கிறது. ரஜசா சோதிதா மேகாகா, சூரியனுடைய அந்த ரஜோகுணத்தினால உக்ரத்தினாலதான் ஜலம் மேகமா இருந்தது. அந்த மேகங்கள் வருஷந்தி அம்புனி சர்வதா, அதுதான் மழையாக வருஷிக்கிறது. பிரஜாஸ்தைரேவ சித்தியந்தி, அப்படி மழை பெய்யறதுனாலதான் ஜனங்களுக்கு மழையினாலேயே சகல அன்னாதிகளும் சஸ்யாபிவிருத்திகள், மரம் செடி கொடி பயிர்கள் தானியங்கள் எல்லாம் கிடைக்கிறது. சமுத்திர ஜலத்தை சூரியன் மேகமாக்குறான், ஆவியாக்குறான். அது ஆகாசத்துக்கு போய் குளிர்ந்து மேகமாறுது, மேகமாறுது வருஷிக்கிறது. அதுவே மரம் செடி கொடிகளாக பயிர்களாக ஆகி அன்னரசங்களாக ஆகி நமக்கு சௌக்கியத்தை கொடுக்கறது. இதுல இந்திரன் என்ன காரியம் பண்றான்? மகேந்திர கிம் கரிஷ்யதி. அவர் ஆரம்பமே இந்திரஹா கோபம் ஜனயன்னுங்கிற இந்திரனுக்கு கோபம் வரணும்னே சங்கல்பம் பண்ணி பேசுறார் இவர். ஏன் இப்படி பேசினார்னா, இது ஒரு ஜெயம், இந்திர ஜெயம். அவனை சீண்டி இழுத்து அவன் நான் வச்சேனா பாருன்னு அவனுக்கு கோபம் வந்து அவன் தலையில குற்றா மாதிரி இவர் அவனை ஜெயிக்கணும். ஏன்னா ஒவ்வொரு தேவதையா ஜெயிச்சுன்னு வர்றாரோன்னு இப்ப பிரம்ம ஜெயம் ஆயிடுது. அப்புறம் தாவாக்னியா காட்டு தீய குடிச்சு அக்னி ஜெயம் ஆயிடுது. பின்னாடி ராசலீலையில மன்மத ஜெயம், எல்லாரையும் ஜெயிச்சுன்னு வர்றார். இப்ப இந்திர ஜெயம் வந்துடுது. இந்திரனை ஜெயிக்கணும்.
அதனால என்ன பண்ணலாம் அப்படின்னா, நனப்புரோண ஜனபதா நக்ராமா நகிருகா. சுவாமி சொல்றார், நமக்கு ஊராவது வீடாவது, இங்கேயோ ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மாட்டை ஓட்டின்னு போயிட்டே இருக்க வேண்டியதுதான். இந்த ஊர் தாண்டி அந்த ஊர். நனப்புரோ ஜனபதாக, நமக்கு என்ன வீடு இருக்கா, ஊர் இருக்கா, கிராமமா? நகிருகாஹா வயம், நமக்கு என்ன வீடா இருக்குங்கிறார். வீடு இருக்கு, ஆனா வீட்டுல வசிக்க முடியாது, மாட்டோடையும் சுத்தின்னு இருக்க. நித்தியம் வனௌகசஹா, தினப்படியே நாம நித்தியமே வனத்துலதான் வாசம் பண்ணிட்டு இருக்கோம். வனசைல நிவாசி, நாம காட்டுலையும் அப்புறம் கோவர்தன மலை சாரலையும் மலையிலையும் எங்கெல்லாமோ சுத்தின்னு இருக்கோம். அதனால நமக்கு இந்திரனால ஆக வேண்டிய காரியம் ஒன்றுமே இல்லை. நமக்கு நாம் க்ஷேமமா இருக்கோம்னா அதுக்கு ரெண்டு காரணம், மூணு காரணம். ஒன்னும், நமக்கு ஆசிரியமா இருக்கிற கோவர்தனம், அது நிறைய மழையை கொடுக்கறது. அப்புறம் அதுலேருந்து வரக்கூடிய மழையினால ஜலம் வருது, அதுல பெய்கிற மழையெல்லாம் நதியா வருது. அதுல நிறைய கந்தமூல பழங்கள்லாம் இருக்கு, தானியங்கள்லாம் இருக்கு. நம்முடைய பசுக்கள் மேடுறதுக்கு மேயறதுக்கு விஸ்தாரமான இடம் இருக்கு. நாம தங்கறதுக்கு நிறைய மரங்கள்லாம் இருக்கு. நமக்கு ஆசிரியமா இருக்கிறது கோவர்தனம். நாம சௌக்கியமா இருக்கிறதுக்கு பிராமணாலாம் சதமானம் பவதி அப்படின்னு சொல்லி நமக்கு அக்ஷத ஆசீர்வாதம் போடுறா. பிராமணாளுடைய ஆசீர்வாத பலம் நம்ம குடும்பம் க்ஷேமமா இருக்கு. நமக்கு பிரத்யக்ஷ தெய்வங்கிறது பசுக்கள். அதனால நாம பூஜை பண்ணணும்னா என்ன பண்ணணும்னா, கோவர்தனத்துக்கு, பிராமணாளுக்கு, பசுக்களுக்கு இந்த மூணுக்கும் யாகம் பூஜை பண்ணணும். அதனால நீங்க இந்திர யாகத்துக்கு என்னெல்லாம் தயார் பண்ணி வச்சிருக்கீங்களோ இத்தனை சாமக்கிரிகளையும் வச்சுண்டு இந்த கோவர்த்தனம் இந்த எல்லாருக்கும் பூஜை பண்ணணும். இப்படியே எதிராளி இடுக்கில் பேசவே முடியாதபடிக்கு வாய் அடைச்சு பேசி கொண்டு வர்றார். ஆட்சேபிக்கவே முடியாதபடிக்கு பேசி பச்சதாம் விவிதா பாகாக, விதவித விதவிதமான சமையல்லாம் நடக்கட்டும். பிரதிகிரிவா, கோவர்தனத்துக்கு போட்டி மாதிரி அன்னரசங்கள் எல்லாம் பண்ணி குமிச்சு விட்டா, மலமலையா அன்னங்களை. சூபாந்தா பாயசாதயா, பாயச ஆரம்பம் பருப்பு முடிவு.
சூபாந்தாக, சூபம்னா பருப்பு, பரமாறும்போது கடைசியில பருப்பு. ஆரம்பம் என்னன்னா பாயசாதய, ஆதி பாயசம். பாயசத்திலேருந்து ஆரம்பிச்சு பருப்பு பரியந்தம் எல்லாம் தயார் பண்ணி கோதுமையால பண்ணின விதவிதமான பட்சணங்கள்லாம் பண்ணி தயிர் பால் எல்லாத்தையும் அண்டா அண்டாவா கொண்டு வந்து என்ன பண்ணணும்னா எல்லாத்தையும் கொண்டு வந்து இங்க கோவர்த்தனத்துக்கு பூஜை பண்ணணும். ஹுயதாமக்னய சம்யக், பிராமணாலெல்லாம் அழைச்சு பெரிய யாகசாலையை நிர்மாணம் பண்ணி, இப்ப நீங்க பண்ணிருக்கீங்களே இந்திர யாகத்துக்கு, அது இந்திரனுக்கு கிடையாது, பிராமணால கூப்பிட்டு இந்த க்ஷேமகரமான நிறைய ஹோமங்களை பண்ண சொல்லும். அன்னம் பகுவிதம், பிராமணாளுக்கு அவளுடைய ஆச்சாரப்படி என்ன ஆகாரம் உண்டோ அந்த ஆகாரத்தெல்லாம் பண்ணி கொடுப்போம். அப்புறம் பசுக்களுக்கு அவளுக்கு நிறைய தட்சிணையும் பசுவும் தானம் பண்ணுவோம். எல்லாம் பண்ணுவோம்னு சொன்ன உடனே என்ன பண்ணினார்னா உடனே தயாராயிடுது. நந்தகோபன் பார்த்தா எல்லாரும் மீட்டிங் போட்டா கிருஷ்ணன் சொல்றதுதான் சரின்னு. இத்தனை நாள் நமக்கு தெரியவே இல்லையே, இந்த கோவர்தனம் தானே ரட்சிக்கிறது, யமுனை தானே ரட்சிக்கிறா, பசுக்கள் தானே ரட்சிக்கிறது, நமக்கு இவ்வளவு நாளா அது தெரியாமல் போயிடுத்தேன்னு இங்க கொண்டு வந்திருக்கிற அத்தனை சாமக்கிரிகைகளையும் வச்சுண்டு இப்ப கோவர்தனத்துக்கு பூஜை. கோவர்தன பூஜைன்னா என்னன்னா எல்லாத்தையும் கொண்டு வந்து வச்சா மலை மலையா இருக்கு கோவர்தனத்துக்கு. இது ஒரு மலை, எதுத்தா மாதிரி நிவேதனங்கள்லாம் ஒரு மலை. எல்லாம் முடிச்ச உடனே கோவர்தனத்துக்கு நைவேத்தியம் பண்றார் சுவாமி. என்ன ஆச்சரியம்! ஸ்வலங்கிருதா புக்தவந்தா, எல்லா கோபிகைகளும் கோபர்களும் குழந்தைகளும் நல்லா டிப்டாப்பா ட்ரெஸ் பண்ணிட்டு அலங்காரம் பண்ணிட்டு நல்லா சாப்பிட்டுவிட்டு ஸ்வனுலிப்தா சுவாச, நல்ல விலை உயர்ந்த அழகான வஸ்திரங்களை கட்டிண்டு சுவாமி சொல்லிவிட்டா எல்லாரும் தயாராகுங்கன்னு. எல்லாரும் தயாரான உடனே சுவாமி என்ன பண்ணார்னா இந்த கோவர்தனத்தை பிரதட்சிணம் பண்ணு. முதல்ல கோவர்தன பரிக்கிரமா பண்ணினது கிருஷ்ணன் தான் பண்ணினார். எல்லாருமா சேர்ந்து கோவர்தனத்தை பரிக்கிரமா பண்ணுவோம். பிரதட்சிணஞ்ச குருதா கோவிப்ராணல பர்வதான். பிராமணாலாம் அங்கேயே யாகசாலையில் இருக்கா, அக்னிகள் இருக்கு. இந்த அக்னி பிராமணாலெல்லாம் உள்ள வச்சு கோவர்தனத்தை அவாளையும் உள்ள வச்சு சேர்த்து கோவர்தன பரிக்கிரமா பண்ணுவோம். இதுதான் ஏதன் மம மதம் தாத்த, இதான் என்ன அபிப்பிராயம். இங்க இந்திர யாகத்தெல்லாம் ஸ்டாப் பண்ணிவிட்டு கிரியதாம் யதி ரோச்சசே ரோச்சதே, இது தாண்டி உங்களுக்கு என் அபிப்பிராயம் இது, உங்களுக்கு வேற எப்படி தோன்றதோ அது மாதிரி நீங்க பண்ணுங்க.
ஆனா ஒண்ணும் இது மாதிரி பண்றதுதான் அயம் கோ பிராமணாத்ரீனாம், பசுக்கள், பிராமணர், கோவர்தனம், இது இந்த மூணுக்கும் இதுதான் திருப்தியான விஷயம். அது மாத்திரமில்ல, மஹ்யஞ்சதயிதோ மக, எனக்கும் பிடிச்ச யாகம் இதான். இதை பண்ணுங்கோன்னு சொன்ன உடனே பார்த்தார் நந்தகோபன், ரொம்ப கரெக்டு. அதனால கிருஷ்ணன் எப்படி சொல்றானோ அதே மாதிரியே பண்ணிடுவோன்னு பிராமணாலாம் அழைச்சு இதே யாகசாலையில ஹோமங்கள் எல்லாம் பண்ணி எல்லாத்தையும் பண்ணி உபஹத்ய பலீன் சர்வானாதிருத்தாயவசம் கவாம் கோதனானி புரஸ்கிருத்யா. என்ன பண்ணினா கோபர்கள்லாம் அப்படின்னா, கோபர்கள், கோபிகைகள், குழந்தைகள் எல்லாரும் இந்த நிவேதனத்தை வச்சு சுவாமிக்கு எல்லாத்தையும் கோவர்தனத்துக்கு நிவேதனம் பண்ணிவிட்டு பசுக்களை முன்னாடி போக சொல்லிவிட்டு கோதனாடி புரஸ்கிருத்திய பசுக்கள் எல்லாம் போக சொல்லிவிட்டு கிரிம் சக்ருகு பிரதட்சிணம், அந்த மலை கோவர்தன கிரிய பரிக்கிரமா பண்றான். அனாம்சி அனடுத்யுக்தானி, பசங்கள்லாம் பார்த்தா நிறைய எருதுகள் காளைகளை கொண்டு வந்து வண்டிகள்ல பூட்டி எல்லாம் அதுக்கு அலங்காரம் பண்ணி தானும் அலங்காரம் பண்ணி தார் ஆருஹ்ய ஸ்வலங்கிருதாக ஜாலியா வண்டியை ஓட்டின்னு கிளம்பிட்டான் பிரதட்சிணத்துக்கு. இப்பெல்லாம் இந்த டம்டம்ல பிரதட்சிணம் பண்றாளே, நடந்து போகாம கோவர்தனத்தை டம்டம்ல பண்றா, ரிக்ஷால பிரதட்சிணம் பண்றா. பண்ணலாமா பண்ணக்கூடாதாங்கிறதுக்கு முடியாதவா பண்ணலாங்கிறதுக்கு பாகவதத்துல தான் பிரமாணம் இருக்கு. முதல் கோவர்தன பரிக்கிரமாவே வண்டியில பண்ணினான்னு இருக்கு. அதனால முடியாத கிழவாளெல்லாம் வண்டியில ஏற்றி உட்காத்தி வச்சு அசக்தாளெல்லாம் உட்காத்தி வச்சுட்டு வண்டியில அனாம்சி அனடுஜுக்தானி அலங்காரம் பண்ணப்பட்ட அலங்காரம் பண்ணிட்டு அலங்காரம் எருதுகளுக்கும் பண்ணி எல்லாம் பிரதட்சணம் பண்ணும்பொழுது கோபிகைகள்லாம் பின்னாடி கையை தட்டிட்டே வராளாம். ஸ்திரீகள் கோபி. இப்படி யாகம் நடக்கிறது, பிராமணா போய் யாகம் பண்ணிட்டு இருக்கா, பூஜை நடக்கிறது, அன்னபானங்கள் எல்லாம் குமிச்சிருக்கா. இவாள்லாம் அதெல்லாம் அங்கங்க பார்த்து இதுல பார்த்து இதை பார்த்தியாடி அதை பார்த்தியாடி, இவ்வளவு சார் தேங்காய் சாத்தை பார்த்தியாடி எள்ளுஞ்சாத்தை பார்த்தியாடின்னு பேசாமல் கோபியச்ச கிருஷ்ண வீரியா. அததான் அன்னைக்கே சொன்னா ததாலாபாக 10,000 கோபிகைகள் சேர்ந்தாலும் அங்க வம்பே இருக்காதுங்கிற. எத்தனை பேர் சேர்ந்தாலும் என்ன காரியம் நடந்தாலும் அங்க பேசுற பேச்சு மாத்திரம் கிருஷ்ணனை பத்தி தான். அவாவா அவாவா காரியத்தை பார்க்கறான்னுட்டா. கோபிகைகளை பத்தி சொல்லும் பொழுது மாத்திரம் கோபியச்ச கிருஷ்ண வீரியாணி காயந்தியா சத்விஜாசிஷா.
கிருஷ்ணனுடைய குணம் தயிர் கடையறத்திலேருந்து ஆரம்பிச்சு வீட்டு காரியம் பார்க்கறது அத்தனையும் யாதோகனே அவகணனே முதல்லயே சொன்னார். பின்னாடி வரப்போறது தசமஸ்கந்தத்துல. அப்படி கோபிகைகள் கிருஷ்ண சரித்திரங்களை கானம் பண்ணிட்டு பிரதட்சிணம் பண்ணிட்டு இருக்கார். சுவாமிக்கு இப்படி வாழ டைவர்ட் பண்ணி இந்திரயாகத்தை நிறுத்தி விட்டு இப்படி கோவர்த்தனத்தை பரிக்கிரமா பண்ண சொல்லிவிட்டா அவளுக்கு ஒரு திருப்தி ஏற்படணுமோ. ஏதோ கிருஷ்ணன் சொன்னான்னு பண்ணேன்னு இருக்கக்கூடாது, நாம பண்ணினதுதான் சரின்னு அவளுக்கு தோணணும். அதுக்கு என்னடா பண்றது அப்படின்னு பார்த்தா சுவாமி இவாளோடைய முன்னாடி போறானா கிருஷ்ணன். இவர் தான் அழிச்சுன்னு போறார், எல்லாரையும் அழிச்சுன்னு போறவர் இந்த கிருஷ்ணன் தான். இப்படியே அழிச்சுன்னு போயிட்டே இருக்கிற கிருஷ்ணன் கிருஷ்ணஸ்தூ அந்யதமம் ரூபம், வேற இன்னொரு ரூபத்தை எடுத்துட்டார். எங்க எடுத்துட்டு என்ன பண்ணினார்னா, எடுத்துண்டு கோபர்களுடைய நம்பிக்கை வரணுங்கிறதுக்காக இன்னொரு ரூபத்தை எடுத்துண்டு கோவர்தனத்து உச்சியில இருக்காராம், பிரம்மாண்ட ரூபம். அங்கேந்து கத்தராராம் பகவான், சைலோஸ்மி திப்ருவன்னு, நான் தான் கோவர்தனம், நான் தான் கோவர்தனம்னு இவரே அவளுக்கு காமிக்கிறார் தன்னை. காமிச்சுட்டு அது மாத்திரம் இல்லை, கையை அங்கேருந்து கீழ் வரையில் நீள்றது, நுனியிலேருந்து கீழ் வரையில் நீண்டு அவ வச்சிருக்கிற சாதத்தெல்லாம் அள்ளி அள்ளி சாப்பிட்றார். பலிம் ஆதத்து பிருகத்வபு, அவ வச்சிருக்கிற ஆகாரத்தை முழுக்க எடுத்து எடுத்து சாப்பிட்றார். இதை தான் சொன்னார் கிருஷ்ணகர்ணாமிர்தத்தில் சொல்லும் பொழுதும், நீ நான் பண்ணின இந்த கர்ணாமிர்தத்தை நீ எப்படி தெரியுமா ஸ்வீகரிச்சுக்கணும்? யா பிரீதிகி விதுரார்ப்பிதே, விதுரன் கொடுத்தது போல, குந்தி கொடுத்தது போல, யசோதை பால் கொடுத்தது போலேன்னு சொல்லும் பொழுது யா கோவர்தன மூர்த்தி சிரசி, அந்த கோவர்த்தனத்தினுடைய உச்சியில இருந்து இந்த ஆச்சார அனுஷ்டானமே தெரியாத இந்த கோபர்களும் கோபிகைகளும் பண்ணின அந்த அன்னபானங்கள் எல்லாம் எவ்வளவு ஆசையா நீ சாப்பிட்டையோ அது மாதிரி இதையும் சாப்பிடுகிற. யா கோவர்தன மூர்த்தி சிரஸ். அதனால பெரிய ஒரு சரீரத்தை எடுத்துட்டு கிருஷ்ணன் அங்கேருந்து சாப்பிட்டா. சாப்பிட்டத்தை பார்த்தார் சுவாமி, இவர் தானே அது. உடனே பாக்கி இல்லை கையை தட்டி எல்லாரும் அங்க பாருங்கிறார். பெரிய தெரிகிறார் பாருங்க கோவர்தனம்னு. தஸ்மை நமோ விரஜ ஜனைஹி சக சக்கரே ஆத்மனா ஆத்மனே, இதோ பகவான் தெரிகிறார் நமஸ்காரம் பண்ணுங்கோன்னு சொல்லி கோவர்தனத்துக்கு முதல் நமஸ்காரம் கிருஷ்ணன். நமஸ்காரம் பண்ணி எல்லாரையும் நமஸ்காரம் பண்ண சொல்லி அகோபశ్చத சைலோசும், இந்த கோவர்தனமே ஒரு ஸ்வரூபத்தை எடுத்துண்டு அசௌ ரூபி நஹா அனுகிரகம் வியதாத். நமக்கு அனுகிரகம் பண்றதுக்காகவே வந்திருக்கான் பாருங்கோ, வந்திருக்கு பாருங்கோ இந்த கோவர்தன ஸ்வரூபத்தை எடுத்துண்டு அதனால எல்லாரும் நமஸ்காரம் பண்ணுங்கோ அப்படின்னு சொல்ல எல்லாரும் சாஷ்டாங்கமா நமஸ்காரம் பண்றா. கோவர்தனத்துக்கு பூஜை பண்ணிவிட்டு இப்படி கோவர்தன பூஜை முடிஞ்சது. எல்லாருக்கும் ஒரு திருப்தி வந்து பகவான் சொல்றார், நீங்க இந்திரனை குறிச்சு யாகம் பண்ணினேளே இத்தனை வருஷமா, என்னைக்காவது இந்திரன் வந்தானோ, என்னைக்காவது இந்திரன் வந்து சாப்பிட்டானா, இப்ப பாருங்கோ இந்த கோவர்தனத்துக்கு பூஜை பண்ண உடனே நேரா சாப்பிட்றாரு பாருங்கோ அப்படின்னு பகவான் அவளுக்கு ஒரு நம்பிக்கை ஏற்படுத்துறதுக்காக இப்படி பண்ணிவிட்டு எல்லாருக்கும் பண்ணின காரியம் சரின்னு தோணிடுச்சு. அதனால கோவர்தன பூஜை இது தீபாவளி அமாவாசையும், தீபாவளிக்கு அமாவாசை முடிஞ்சு அடுத்த கோவர்தன தீபாவளி அன்னைக்கு கோவர்தன பூஜை, அதுக்கடுத்த பிரதமையிலேருந்து கோவர்தனோத்தாரம். கோவர்தனத்தை 7 நாள் சப்தமி வரையில் சுவாமி கையில வச்சுருக்க போறார். இந்த கோவர்தனோத்தாரணத்துக்கு முதல் பாகமே இந்திரயாகம்தான். இந்திரனுக்கு பண்றதாக இருந்த இந்த யாகத்தை சுவாமி வேண்டாம்னு தடுத்து நிறுத்தினார். இதுக்கு நாராயண தீர்த்தர் தரங்கம் பண்ணியிருக்கார். இந்திரயாக சமாரம்ப சம்பிரமம். இந்த இந்திரயாகத்தினுடைய இந்த பரபரப்பு அவாவா ஒரே ஆக்டிவிட்டிஸ் நிறைய இருக்கு. ஒரே ஜோலியா வாவா கிழக்கி மேற்கி பைய தூக்கிட்டு போறத பார்த்து சுவாமி இந்த யாகத்தை தடுக்கிற மாதிரி ஒரு தரங்கம் பண்றார். மேல கோவர்தனத்தை தூக்க போற சரித்திரம் இதெல்லாம் இன்னைக்கு இப்ப இதோட நிறுத்திக்கிறோம். இன்னைக்கு ஒரு முக்கால் மூர்த்திக்கு.